ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வாழைக்காய் வச்சு சூப்பரான ஒரு சைட் டிஷ் தான் ரெடி பண்ண போகிறோம். ஸோ இது சாம்பார் சாதம், ரச சாதத்து கூட வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நான் வந்து ஒரு வாழைக்காய் எடுத்திருக்கேன். வாழைக்காய் வந்து இது போல் ஃபுல்லாக வந்து தோல் சீவி வச்சுக்கோங்க. தோலோடு சேர்க்கும் பொழுது ஒரு மாதிரி துவர்ப்பாக இருக்கும். ஸோ தோல் வந்து ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு வாழைக்காய் தான் எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் அதிகமாக செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ரெண்டு வாழைக்காய் வச்சு இதை ரெடி பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ஃபுல்லாக வந்து தோல்லாம் நம்ம நீக்கிட்டு இதை வந்து ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். நான் வந்து ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது போல் ஓரளவு கொஞ்சம் பெரிய துண்டுகள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது போல் கட் பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம வந்து தண்ணியில் ஊற வைக்க போகிறோம். ஏன்னா இந்த வாழைக்காயில் பார்த்திங்கன்னா இதில் பால் வந்து அதிகம் வரும். கையெல்லாம் பிசு பிசுன்னு ஒட்டும் பாருங்கள். அது வந்து நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். இப்போது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு வாழைக்காய் வந்து ஒன்று ஒன்றா எடுத்து விட்டுடுங்க. இல்லைன்னா அது அப்படியே ஒன்றோட ஒன்று ஒட்டி இருக்கும். அதில் இருக்க அந்த வளவளப்பு வந்து போகாது. ஸோ இது போல் ஒன்று ஒன்றா வந்து தனித்தனியாக எடுத்து விட்டு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் வந்து இப்போது ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இது கூடவே வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க. நம்ம உப்பு சேர்க்குறோம் அப்படின்னா இந்த வாழைக்காயில் இருக்க அந்த பிசு பிசுப்பு தன்மையெல்லாம் வந்து நீங்கிடும். உப்பு சேர்த்து நீங்கள் லைட்டாக அப்படி கலந்து விட்டிங்கன்னா அதில் இருக்க அந்த பிசு பிசுப்பெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே சுருண்டு ஓரத்தில் வந்து நிற்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து உப்பு சேர்த்து இதை வந்து க்ளீன் பண்ணுறது. ஸோ உங்களுக்கு பார்க்கும் பொழுதே தெரியும் அந்த வாழைக்காயில் இருக்க அந்த பிசு பிசுப்பு வந்து என்னோடய கையிலேயே நிறைய ஒட்டி இருக்கும் பாருங்கள். ஸோ இது போல் ஒரு முறை வந்து கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து அப்படியே ஊற விட்டுடுங்க. இதில் இருக்க அந்த பிசு பிசுப்பு ஃபுல்லாக வந்து வெளியில் வந்துடும். நீங்கள் எப்போ வாழைக்காய் வந்து சமைச்சாலும் இது போல் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நீங்கள் உப்பு தண்ணியில் ஊற வச்சுட்டு நீங்கள் வந்து சமையல் பண்ணுங்கள். அப்போ தான் அதில் இருக்க அந்த வளவளப்பு பிசு பிசுப்பு தன்மை இது எல்லாமே வந்து நீங்கும். என் கையில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு தெரியும் பாருங்கள், மஞ்சள் கலரில் நிறைய சுருண்டு வந்திருக்கு பார்த்தீங்களா. இதெல்லாம் நல்லா வந்து க்ளீன் ஆகி வந்துடும். இப்போது ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். அடுத்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு பத்து சின்ன வெங்காயம் தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ஸோ இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் தனி மிளகாய் தூள் சேர்க்குற மாதிரி இருந்தால் கால் ஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. கூடவே ஆஃப் லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுக்கோங்க.
கூடவே சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி வந்து கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு வந்து சின்ன பல்லாக இருந்ததுன்னா அஞ்சாறு சேர்த்துக்கோங்க. பெரிய பூண்டு வச்சுருக்கீங்கன்னா மூணு பல் மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. தண்ணி சேர்க்காம அரைச்சிக்கோங்க. நம்ம வெங்காயம் சேர்த்துருக்கோம், ஸோ அதுலேயே வந்து தண்ணி வரும். ஸோ அதனால் தண்ணி சேர்க்காம இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு நம்ம வந்து ஊற வச்சு வச்சுருக்க வாழைக்காயை ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா பிசைஞ்சு விட்டு கையிலேயே நல்லா பிசைஞ்சு விட்டிங்கன்னா அதில் இருக்க அந்த அழுக்கெல்லாம் வந்துடும். ஸோ இதை வந்து நல்லா இது போல் தேய்ச்சி விட்டு ஒரு ரெண்டு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. நல்லா வந்து சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த மசாலாவோட வாழைக்காய் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. அதே போல் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவும் சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் கிறிஸ்பியாக வரதுக்காக மேலே நம்ம கோட்டிங் கொடுக்குறோம் பாருங்கள், அது வந்து கிறிஸ்பியாக இருக்கும். வாழைக்காய் வந்து சாஃப்டாக தான் இருக்கும். நீங்கள் வந்து தவா ஃப்ரை பண்ணுறதுனால நமக்கு வந்து சாஃப்டாக தான் கிடைக்கும். ஸோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் வந்து நம்ம வாழைக்காய் மேலே சேர்த்துருக்கனால வாழைக்காயில் கார்ன்ஃப்ளவர் ஒட்டி தான் இருக்கும். ஸோ நம்ம வந்து இந்த மசாலாவோடு சேர்த்து நம்ம வந்து கலந்து விடும் பொழுது கார்ன்ஃப்ளவர் எல்லாம் ஒன்றோட ஒன்று கலந்து நல்லா வந்து வாழைக்காயில் மசாலாலாம் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். ஸோ நல்லா வந்து இது போல் ஒன்று ஒன்றா எடுத்து விட்டு மசாலாவில் பெரட்டி ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஊற விட்டுடுங்க. நம்ம மசாலாவில் பெரட்டிட்டு உடனே கூட நீங்கள் தவாவில் வச்சு இதை ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். ஸோ ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சிங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நமக்கு டேஸ்ட் கூடுதலாக கிடைக்கும். அதனால தான் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நம்ம ஊற வைக்கிறோம். டைம் இல்லாத பட்சத்தில் நீங்கள் உடனே இந்த மசாலாவில் பெரட்டி உடனே வந்து நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற விட்டுடுங்க. இப்போது ஒரு தவா வச்சுக்கோங்க. தவா வந்து லேசாக ஹீட் ஆனதும் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் வந்து எல்லா பக்கமும் இருக்க மாதிரி நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது வந்து தவா நல்லா சூடாயிருச்சு. இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வாழைக்காய் இருக்குது பாருங்கள், அதை ஒன்று ஒன்றா இது போல் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. வாழைக்காய் சேர்த்துட்டு ஒவ்வொரு பக்கமும் ஒரு மூணு நிமிஷம் வந்து நீங்கள் ஃப்ரை பண்ணினீங்கனாலே சரியாக இருக்கும். இது ஃப்ளேவருக்காக மேலே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் மேலே விட்டுக்கோங்க. ஆயில் விட்டுட்டு திருப்பி விட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு ஒரு மூணு நிமிஷம் வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க.
பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா வந்து சூப்பராக வெந்து வந்திருக்கு. இதை வந்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வாழைக்காய் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. ஸோ இந்த வாழைக்காய் ஃப்ரை வந்து ரச சாதம் சாம்பார் சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இது போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.